Welcome to EDUSPRINT Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்ல அழகு 7ல நீங்க நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? அதாவது தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரம், சரிங்களா? அப்ப என்ன தேப்போ அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா, தென்பட்டணம் பொன்னுசாமி மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னன்னா தென்பட்டணம் பொன்னுசாமி மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் அந்த தேப்போ அப்படிங்கிறதுக்கான மீனிங்காக இருக்கும். சரிங்களா? தென்பட்டணம் பொன்னுசாமி மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறது. சரிங்களா? அதுக்கடுத்து இவனுடைய சிறப்பு பட்டங்கள்லாம் என்னென்ன, இவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பட்டங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிற பார்ப்போம். சரிங்களா? இவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பட்டங்கள் என்னன்னா, பல்கலை செல்வர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பல்கலை செல்வர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெருந்தமிழ் மணி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த பல்கலைக்கழக செல்வர், பல்கலை செல்வர், சரிங்களா? பல்கலை செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னா திருவாடுதுறை ஆதீனம் தான் உங்களை பல்கலை செல்வர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதே போல பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சொன்னவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி ஆதீனம் தான் இவங்களை பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயர்கள். சரிங்களா? அதுக்கடுத்து இவர் எங்க பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில இருக்கக்கூடிய சிந்தாதிரிப்பேட்டை அப்படிங்கிற இடத்துல, சென்னையில இருக்கக்கூடிய சிந்தாதிரிப்பேட்டை அப்படிங்கிற இடத்துல இவர் வந்து பிறக்கிறாரு. சரிங்களா? எந்த வருஷம் அப்படின்னா 1901ல பிறக்கிறாரு. பிறந்த வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் கிடையாது. ஆனா சென்னையில இருக்கக்கூடிய சிந்தாதிரிப்பேட்டை அப்படிங்கிறது. அதே போல இவரை பத்தி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இவரை பத்தின டேட்டாக்கள் புக்ல கிடையாது. அதாவது சிலபஸ்ல இவர் இருப்பாரு. ஆனா இவரை பத்தின நிறைய டேட்டாக்கள் ஸ்கூல் புக்ல கிடையாது. நிறைய டேட்டாங்கிறத தவிர ஒரு சில பாயிண்ட் மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? 1-2 பாயிண்ட் மட்டும் தான் இவரை பத்தி ஸ்கூல் புக்ல இருக்கும். அப்ப இந்த பாயிண்ட் எல்லாமே நம்ம எங்க இருந்து பாக்குறோம் அப்படின்னா வெளியில இருந்தா கொஞ்சம் பார்க்க வேண்டியதா இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த டாபிக் கொஞ்சம் முக்கியமான ஒரு டாபிக்கா நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இவர் எங்கெங்கெல்லாம் கல்வி பயின்றாரு அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அப்ப முதல்ல எங்க கல்வி பயின்றார்? இடைநிலை கல்வி வரைக்கும், இடைநிலை வரைக்கும் எங்க படிக்கிறார் அப்படின்னா கோவிந்தர் இடைநிலை பள்ளி அப்படிங்கிறது. கோவிந்தர் இடைநிலை பள்ளி அப்படிங்கிறதான் தன்னுடைய இடைநிலை, அதாவது 8ஆம் வகுப்பு வரைக்கும், 1வதுல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் எங்க படிக்கிறாருன்னா கோவிந்தர் இடைநிலை பள்ளி அப்படிங்கிற ஒரு பள்ளியில தான் படிக்கிறார். சரிங்களா? அதுக்கப்புறம் எங்கன்னா பச்சையப்பன் உயர்நிலை பள்ளி, பச்சையப்பன் உயர்நிலை பள்ளி அப்படிங்கிற இடத்துல படிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய கல்லூரி படிப்பு, சரிங்களா? அவருடைய கல்லூரி படிப்பு எங்க படிக்கிறார் அப்படின்னா அதே பச்சையப்பன் கல்லூரியில படிக்கிறார். சரிங்களா? இது BA, BL, அதுக்கடுத்து MA போன்ற படிப்புகள்லாம் அங்க படிக்கிறார். சரிங்களா? அதே போல முனைவர் பட்டம் அப்படிங்கிறது, முனைவர் பட்டம் அப்படின்னா இங்கிலீஷ்ல PhD அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அந்த PhD எங்க படிக்கிறார் அப்படின்னா லண்டன் பல்கலைக்கழகத்துல படிக்கிறார். சரிங்களா? இதெல்லாம் தான் இவருடைய கல்வி நிலைகள் அப்படிங்கிறது. முதல்ல எங்க படிக்கிறார் அப்படின்னா கோவிந்தர், அதுக்கடுத்து அவருடைய மேல்நிலை பள்ளியும், அதுக்கடுத்து கல்லூரியும் பச்சையப்பன் உயர்நிலை பள்ளி, அதுக்கடுத்து பச்சையப்பன் கல்லூரி, அதுக்கடுத்தது அவருடைய பல்கலைக்கழகத்துல PhD ஆய்வு செய்கிறார். அதாவது முனைவர் பட்டத்துக்கான ஆய்வு அப்படிங்கிறது எங்க பண்றாரு அப்படின்னா லண்டன்ல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல அந்த ஆய்வு பண்றாரு. சரிங்களா? அதுக்கடுத்து இவனுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்துட்டு இந்திய அரசாங்கமா இருக்கட்டும், அதே போல தமிழக அரசாங்கமா இருக்கட்டும், இவருக்கு விருதுகள்லாம் வழங்கியிருந்திருப்பாங்க. சரிங்களா? அத என்னென்ன விருதுகள் வழங்கியிருந்திருக்காங்க அப்படிங்கிறது. சரிங்களா?
என்னென்ன விருதுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பத்மபூஷன் அப்படிங்கிற விருது. இந்த பத்மபூஷன் அப்படிங்கிற விருது 1954 இந்த பத்ம விருதுகள் அப்படிங்கிற தொடங்கியிருப்பாங்க. இந்திய அரசாங்கம் பத்ம விருதுகள் 1954 தொடங்கியிருப்பாங்க. அதுல இந்த பத்மபூஷன் அப்படிங்கிற விருதை வந்து வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இந்த பத்மபூஷன் அப்படிங்கிற விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே போல கலை மாமணி அப்படிங்கிற விருதும் தமிழக அரசினால வழங்கப்பட்டிருக்கு. பத்மபூஷன் இந்திய அரசு, அதே போல கலை மாமணி அப்படிங்கிற விருது யார் கொடுக்குறாங்கன்னா தமிழக அரசு கொடுக்குறாங்க. அதே போல சாகித்ய அகாடமியினுடைய விருது வாங்கியிருக்காரு. சாகித்ய அகாடமி சிறந்த எழுத்தாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய விருதுகள் சாகித்ய அகாடமி வழங்குவாங்க. சரிங்களா? தமிழக அரசினால வழங்கப்பட்டிருக்கும் இந்த சாகித்ய அகாடமி விருதையும் இவர் வாங்கியிருப்பாரு. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னா இவருடைய தொழில்கள் என்னென்ன தொழில்கள், அதாவது இவருடைய பணிகளாக என்னென்ன பணிகள்லாம் இருந்திருக்கு, தனிப்பட்ட முறையில இவருடைய பணிகள்லாம் என்னவா இருக்கு, அது மட்டும் இல்லாம சமூகம் சார்ந்த பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பணிகளை நம்ம ரெண்டா பிரிக்கலாம். சரிங்களா? அப்படி இவருடைய தொடக்க நிலை பணிகளாக இருந்ததெல்லாம் என்னன்னா, இவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞராக இருந்திருப்பார். தன்னுடைய தொடக்க காலம் எப்படி அமைது, இவருக்கு வழக்கறிஞராக இருந்திருப்பாரு. சரிங்களா? இந்த மாதிரியான கேள்விகள் அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? இந்த வழக்கறிஞரை பத்தி, அதாவது வஉசி வழக்கறிஞராக இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று காரணத்தை கேட்டாங்க. சரிங்களா? அதே போல இவரும் வழக்கறிஞராக இருந்திருக்கார். தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் சரிங்களா வழக்கறிஞராக பணியாற்றியிருக்காரு. அதே போல அண்ணாமலை பல்கலைக்கழகம், சிதம்பரத்தில் அமைஞ்சிருக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929 இந்த சென்னையில இருக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகம் அப்படிங்கிற தொடங்கியிருப்பாங்க. சரிங்களா? அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவராக இருந்திருப்பார். இந்த துறை தமிழ் துறையினுடைய தலைவராக பணியாற்றியிருப்பார். யாருன்னா நம்மளுடைய தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர்கள். சரிங்களா? அதே போல திராவிட மொழியியல் உயராய்வு மையம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திராவிட மொழியியல் உயராய்வு மையம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மையத்தினுடைய இயக்குனராக, டைரக்டராக இருந்திருப்பார். சரிங்களா? டைரக்டராக இருந்திருப்பார், இயக்குனராக இருந்திருப்பாரு. அதே போல என்னன்னா மதுரையில இருக்கக்கூடிய அரசு பல்கலைக்கழகம், சரிங்களா, மதுரையில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் அதனுடைய முதல் துணைவேந்தராக இருந்திருப்பார். அதாவது இப்போதைக்கு இதனுடைய பேர் என்னன்னா, இதனுடைய பேர் எப்படி மாத்திருக்காங்கன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பாங்க. சரிங்களா? எப்ப தொடங்கப்பட்டிருக்கும்னா 1966 இந்த மதுரை பல்கலைக்கழகம் அப்படிங்கிற தொடங்கப்பட்டிருக்கும். அதாவது சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து பிரிச்சு அந்த தென்பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்காக ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மதுரை பல்கலைக்கழகம் 1966 ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் காமராஜனுடைய இறப்புக்கு அப்புறம் அந்த பல்கலைக்கழகத்துக்கு மதுரை பல்கலைக்கழகம் அப்படிங்கிற பேர் என்ன மாறிருக்குன்னா காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அந்த மதுரை பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தராக இருக்கிறவர் யாருன்னா இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். சரிங்களா? முதல் துணைவேந்தர் எங்கன்னா மதுரை பல்கலைக்கழகத்துக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் அது. சரிங்களா? அதுக்கடுத்து இவருடைய சமூக பணி, இதெல்லாம் ஒரு தனிப்பட்ட முறையில செஞ்சது. அதே போல இந்த சமூக பணியாக சமூகத்திற்காக அவர் என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது பாதாள சாக்கடை திட்டம். சரிங்களா? பாதாள சாக்கடை திட்டத்துக்கு நிறைய முன்னெடுப்புகள்லாம் இவர் செஞ்சிருப்பார். சரிங்களா? பாதாள சாக்கடை திட்டம் அப்படிங்கிறது சென்னையில தொடங்குவாங்க. அந்த சென்னையில தொடங்கும் போது அந்த திட்டத்துக்கு நிறைய முன்னெடுப்புகள் இவர் சமூகம் சார்ந்த நிறைய முன்னெடுப்புகள்லாம் அந்த திட்டத்துக்காக முன்னெடுப்பார். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை அலுமினிய தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்திருப்பார். சென்னையில அலுமினிய தொழிலாளர் சங்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சென்னையில இருக்கக்கூடிய அலுமின தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவராக ஒரு நீண்ட காலத்துக்கு இருந்திருப்பார். சரிங்களா? அதே போல என்னன்னா தனிநபர் சத்தியாகிரகம் அப்படிங்கிறது, தனிநபர் சத்தியாகிரகம், அதாவது பொதுவாக இந்த சத்தியாகிரகம் அப்படிங்கிற நமக்கு தெரியும். இதுல தனிநபர் சத்தியாகிரகம் அப்படின்னா என்னன்னா 1940 கால 1940 தான் முதல் தனிநபர் சத்தியாகிரகம் அப்படிங்கிற தொடங்குச்சு. சரிங்களா? இந்த முதல் தனிநபர் சத்தியாகிரகியா முதல் முதல்ல யார் இந்திய அளவுல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வினோபா பாவே அவர்கள் இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுவே தமிழக அளவுல பார்த்தோம்னா TSS Rajan அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழக அளவுல யார் இருந்திருப்பாங்கன்னா TSS Rajan தான் முதல் சத்தியாகிரகியாக இருந்திருப்பார். சரிங்களா? இதுல இவரும் ஒரு சத்தியாகிரகியாக இருந்திருப்பாரு. யாருன்னா நம்மளுடைய தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாரும் இந்த தனிநபர் சத்தியாகிரகியாக இருந்திருப்பார். இந்த தனிநபர் சத்தியாகிரகத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அது தங்களுடைய பிரச்சனைகள், அதாவது நாங்க எங்க வந்து சத்தியாகிரகம் பண்ண போறோம் அப்படிங்கிறத ஒரு செய்தி ஒரு பேப்பர்ல எழுதி போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டு வந்துருவாங்க. சரிங்களா? நாங்க இந்த மாதிரி இந்த இடத்துல நாங்க சத்தியாகிரகம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த செய்திகள் எல்லாம் அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்துட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க போராட்டம் தொடங்குவாங்க. தொடங்கினதுக்கு அப்புறம் இந்த போராட்டத்தினுடைய முடிவுல அவங்க கைது செய்யப்படுவாங்க. சரிங்களா? இதுதான் அந்த தனிநபர் சத்தியாகிரகம் அப்படிங்கிறது. எந்த காலகட்டம்னா 1940 காலகட்டங்களில் தொடங்கியிருப்பாங்க. தமிழக அளவுல யார் முதல்ல இருந்திருப்பாங்கன்னா TSS Rajan. இந்திய அளவுல வினோபா பாவே அவர்கள் இருந்திருப்பாங்க. சரிங்களா? இதுல அதே அந்த தனிநபர் சத்தியாகிரகத்துல இவரும் ஒரு நபராக இணைந்து போராடி இருப்பார். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இவருடைய நிறுவனங்கள் அப்படிங்கிறது முக்கியமான இவருடைய நிறுவனங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா சென்னை தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறது. சென்னையில தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறது, சென்னை தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறத அமைத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தான் சென்னையில் அமைஞ்சிருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கத்தை வந்து நிறுவியிருப்பார். சரிங்களா? அதே போல சென்னையில இருக்கக்கூடிய தமிழ் வளர்ச்சி கழகத்தினுடைய களஞ்சிய பணிகள், கலை களஞ்சிய பணிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது சென்னை வளர்ச்சி கழகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சென்னையில் அமைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சி கழகத்தினுடைய கலை களஞ்சிய பணிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கலை களஞ்சிய பணிகளுக்கு இவர் நிறைய உதவிகளை, இவர் நிறைய முன்னெடுப்புகளெல்லாம் இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர்கள் செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அதே போல இவருடைய ஆய்வு நூல்கள், அதுக்கடுத்து இவருடைய ஆய்வு நூல்கள்லாம் என்னென்ன இருக்கு, அதுக்கப்புறம் பிற நூல்கள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? ஆனா இவனுடைய ஆய்வு நூல்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும். சரிங்களா? என்னன்னா அதுல முதல்ல அடிச்சொற்கள் அப்படிங்கிறது. இந்த அடிச்சொற்கள் அப்படிங்கிறது என்னன்னா கால்டுவெல் அவர்களுடைய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிறது. எப்ப எழுதியிருப்பாங்கன்னா கால்டுவெல் ஒப்பிலக்கணம்ங்கிறத 1856 தான் கால்டுவெல் திராவிட மொழிகளினுடைய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதுவார். சரிங்களா? அந்த நூல்ல தான் நிறைய விஷயங்கள் தமிழை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பார். சரிங்களா? இதை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி தமிழினுடைய தொன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் பார்த்திருப்போம் அழகு 7ல. அந்த டாபிக்ல இதை பத்தி நல்லா தெளிவா சொல்லியிருப்போம். சரிங்களா? அதாவது திராவிட மொழியினுடைய ஒப்பிலக்கணம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவா நம்ம சொல்லியிருப்போம். பார்க்கல அப்படின்னா அதை பாருங்க. சரிங்களா? இப்ப என்னன்னா கால்டுவெல்லுடைய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல், அந்த ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல்ல சொல்லப்பட்டிருக்க செய்திகளெல்லாம் ஆய்வு செஞ்சுதான் இவர் என்னன்னா அடிச்சொற்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை எழுதியிருப்பார். இந்த அடிச்சொற்கள் அப்படிங்கிறனா ஒரு ஆய்வு நூலாக இருந்திருக்கும். எதை அடிப்படையாக கொண்ட ஒரு ஆய்வு நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா கால்டுவெல் அவர்களுடைய திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்கும். எப்பனா 1856 வந்திருக்கும். அந்த நூல்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த அடிச்சொல் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருப்பார், ஆய்வு நூலை எழுதியிருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து என்னன்னா தமிழ் ஒலிகள், தமிழ் ஒலிகள் அப்படிங்கிற ஒரு நூல். தமிழ் ஒலிகளை பத்தி ஆய்வுகள் செஞ்சிருப்பார். தமிழினுடைய ஒலிகளை பத்தி ஆய்வுகள் செஞ்சிருப்பார். என்ன அந்த தமிழ் ஒலிகள் அப்படின்னா என்னன்னா தமிழ்ல எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் இடையில பொதுவா பார்த்தோம்னா நம்ம தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதுல குறில் நமக்கு தெரிஞ்ச ஒலி வேறுபாடு அப்படின்னா என்னன்னா குறில், நெடில், அவ்வளவுதான். சரிங்களா? அதை தவிர்த்து ஒற்றுகள் அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? இந்த அளவுக்கு தான் நமக்கு வேறுபாடுகள் தெரியும். ஆனா தமிழ் மொழியில நிறைய எந்தெந்த அளவுக்கு ஒலி வேறுபாடுகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு செஞ்ச ஒரு நபராக தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர்கள் இருப்பாங்க. சரிங்களா? அப்ப அந்த ஆய்வுகளை எந்த மொழியில வெளியிடுறாங்க, அந்த ஆய்வுகள் எந்த மொழியில ஆய்வு செஞ்சிருப்பாரு அப்படின்னா ஆங்கிலத்துல ஆய்வு செஞ்சிருப்பாரு. ரொம்ப முக்கியமான விஷயம், ஆங்கிலத்தை ஆய்வு செஞ்சிருப்பார். சரிங்களா? தமிழ் ஒலிகள் பற்றிய ஆய்வை எந்த மொழியில ஆய்வு செஞ்சிருக்காரு அப்படின்னு கேட்பாங்க. எந்த மொழியில அப்படின்னா ஆங்கிலத்துல ஆய்வு செஞ்சிருப்பாரு. யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அதே போல தமிழ் இலக்கணத்தில் மொழியீற்று கூறுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சி நூலையும் எழுதியிருப்பார். சரிங்களா? தமிழ் இலக்கணத்தில் மொழியீற்று கூறுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சி நூலையும் இவர் எழுதியிருப்பாரு. சரிங்களா? அதே போல என்னன்னா கானல் வரி அப்படிங்கிறது, இந்த கானல் வரி அப்படின்னா என்னன்னா சிலப்பதிகாரத்துல இருக்கும். சரிங்களா? சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரம். சரிங்களா? அந்த சிலப்பதிகாரத்துல 3 காண்டங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 3 காண்டங்கள். அதே போல 30 காதைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 30 காதை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதாவது என்னன்னா காண்டம் அப்படிங்கிறது பெரும் பிரிவு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனுடைய உட்பிரிவு படலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல காதை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் படலம் கிடையாது. அந்த படலத்துக்கு மாற்றாக தான் காதைகள் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? அதுல 30 காதைகள் மொத்தம் இருக்கும். அதுல 7வது காதையாக அமைஞ்சிருக்கிறதா என்னன்னா கானல் வரி அப்படிங்கிறது. சரிங்களா? 7வது காதையாக அமைஞ்சிருக்கக்கூடியதான் கானல் வரிங்கிறது. அந்த கானல் வரி அப்படிங்கிற ஒரு காதையை வச்சு ஒரு ஆய்வுகள் செஞ்சிருவார். அந்த கானல் வரி அப்படிங்கிறத அந்த காதையை பத்தி ஆய்வுகள் மேற்கொண்டு ஒரு நூலாக வெளியிட்டிருப்பாரு. அந்த நூலினுடைய பேர் என்னன்னா கானல் வரி அப்படிங்கிறதான். சரிங்களா? அவனுடைய ஆய்வு நூல் அது கானல் வரி அப்படிங்கிற ஆய்வு நூல். எதை அடிப்படையாக கொண்டதுன்னா சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய 7வது காதையான கானல் வரி அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. சரிங்களா? இதுதான் இவனுடைய ஆய்வு நூல்கள் அப்படிங்கிறது. ரொம்ப ஆய்வு நூல்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? என்னன்னா அடிச்சொற்கள் அப்படிங்கிறது, அதுக்கடுத்து தமிழ் ஒலிகள் அப்படிங்கிறது, தமிழ் இலக்கணத்தில் மொழியீற்று கூறுகள் அப்படிங்கிறது, கடைசியாக கானல் வரி அப்படின்னு சொல்லக்கூடிய 4 ஆய்வு நூல்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? இதுக்கு அடுத்ததாக என்ன பண்றோம் அப்படின்னா இவனுடைய முக்கியமான நூல்கள்லாம், இவருடைய வேற என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது. சரிங்களா? அவரே வேற என்னன்னா இது முன்னாடி பார்த்தது எல்லாமே என்னன்னா ஆய்வு நூல்கள், ஆய்வு செஞ்சு அவர் நூலாக வெளியிட்டிருப்பாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய பிற நூல்களாக இருக்கும். சரிங்களா? பிற நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னா வள்ளுவரும் மகளிரும், அதே போல தமிழா நினைத்துப்பார், தமிழா நினைத்துப்பார் அப்படிங்கிறது அவருடைய நூல். அதே போல சமண தமிழ் இலக்கிய வரலாறு, சமண தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறது அவருடைய நூல். அதே போல பாட்டிலே புரட்சி, தமிழகம் பிறந்தது எப்படி, சரிங்களா, தமிழகம் பிறந்தது எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பாரு. அதே போல மனோ தத்துவ சாத்திரம், சரிங்களா, அது. அதுக்கப்புறம் மொழியியல் விளையாட்டு, சரிங்களா. இது எல்லாமே யாரை பத்தினா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பத்தின குறிப்புகளாக இருக்கும். சரிங்களா? இல்ல முக்கியமா என்ன அப்படின்னா இவனுடைய இதுல முக்கியமான என்னன்னா இவனுடைய ஆய்வு நூல்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதுலயும் வந்து 4 ஆய்வு நூல்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்ததாக தனிநபர் சத்தியாகிரகி, அதாவது சமூகத்தினுடைய பார்வையில இருக்கும்போது சமூக பணிகள்ல அதாவது தனிநபர் சத்தியாகிரகியா இருந்திருப்பார், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அதே போல அவரு மதுரை பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து இதை இங்க மட்டும் இல்ல, தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்துல மட்டும் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. கல்வி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பாடம் இருக்கு. எங்க அப்படின்னா அதுல பார்க்கும்போது அந்த கல்வி பாடத்துல நமக்கு வரும். சரிங்களா? யூனிட் 8 பழைய சிலபஸ்ல யூனிட் 8ல இருக்கும். சரிங்களா? இப்ப எக்கனாமிக்ஸ் கூட சேர்த்துட்டாங்க. அப்படி சேர்த்தனால அந்த கல்வி அப்படிங்கிற பாடத்துல வரும்போது கல்வி அதுல துணைவேந்தர், அதாவது ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களை பத்தி பார்ப்போம். சரிங்களா? அப்படி பல்கலைக்கழகங்களை பத்தி பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய முதல் துணைவேந்தராக இருந்தவர் யாரு அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அப்ப மதுரை பல்கலைக்கழகத்துடைய முதல் துணைவேந்தராக இருந்தவர் யாருன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். இது கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்து ஒரு வழக்கறிஞராக இருந்தார் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதுக்கடுத்து இவனுடைய பட்டங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இப்ப அடுத்ததா யாரை பார்க்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு பிறந்த நாள் காணக்கூடிய ஒரு நபர். சரிங்களா? இன்னைக்கு பிறந்த நாள் காணக்கூடிய ஒரு நபர் அவர் தான் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். சரிங்களா? திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். அதாவது இவருடைய பிறந்த நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாசம் 26. இவனுடைய பர்த்டேவிலேயே இவருக்கான இந்த வீடியோ பார்க்கணும். சரிங்களா? யார் இவர், இவரை பத்தின தகவல்கள்லாம் என்னென்ன, அதாவது இவரை பத்தி டைரக்டா தமிழ் சிலபஸ்ல இல்லை அப்படின்னாலும் நிறைய விஷயங்கள்ல இவர் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருப்பார். சரிங்களா? இவருடைய நிறைய நூல்கள், அது மட்டும் இல்லாம ஜிஎஸ் ரிலேட்டடாக கூட இவர் கொஞ்சம் முக்கியமானவர். சரிங்களா? அதனாலதான் இவரை டைரக்டா சிலபஸ்ல இல்லை அப்படின்னாலும் தமிழ் சான்றோர்கள் அப்படிங்கிறத கண்டிப்பா இவர் திருவிக்கா அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமையா இருப்பார். சரிங்களா? அதனால அவரை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம ஸ்கூல் புக்லயும் இவரை பத்தின டேட்டாக்கள் இருக்கு. அதனால இவரை பத்தி கொஞ்சம் ரொம்ப அதிகமா ரொம்ப அதாவது ஸ்கூல் புக்கை தாண்டி வெளில போல, அதே போல ஹிஸ்டரி ரிலேட்டடா கொஞ்சம் விஷயங்கள். சரிங்களா? இதை தவிர அதிகமா ரொம்ப விஷயங்கள் பார்க்க போறது இல்லை. சரிங்களா? தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாருக்கு ஃபுல்லாவே நிறைய விஷயங்கள் நம்ம வெளில இருந்து பார்த்தோம். சரிங்களா? அப்படிலாம் அவரை பார்க்காம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் மட்டும் பார்ப்போம். சரிங்களா? இவர் எங்க பிறக்கிறாரு அப்படின்னா 1883ல இதே தேதி ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதியில பிறக்கிறாரு. எங்க அப்படின்னா துள்ளம் அப்படிங்கிற இடத்துல. சரிங்களா? இதுல திருவிக்கா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த திருவிக்கா அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரம். சரிங்களா? திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார் அப்படிங்கிறதா இந்த திருவிக்கா அப்படிங்கிறதுடைய விரிவாக்கம் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்ப இவர் எந்த ஊர்? துள்ளம் அப்படிங்கிற ஊரு. அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. சரிங்களா? திருவாரூர் மாவட்டம். அதுக்கடுத்து இவங்களுடைய பெற்றோர் யாருன்னா விருதாச்சலம் முதலியார். இவங்க அப்பா பேர் என்னன்னா விருதாச்சலம் அப்படிங்கிறது. அவங்க அம்மாவோட பேர் என்ன சின்னம்மையார் அப்படிங்கிறவங்க. சரிங்களா? இவருடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் தென்றல், அதே போல தமிழ் சமுதாய சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தவிர்த்து இன்னும் நிறைய பேர்கள் இருக்கு. என்னன்னா பேனா மன்னர்களுக்கு பேனா மன்னர், அதுக்கடுத்து தொழிலாளர்களுடைய நலன் காத்ததுனால தொழிலாளர் இயக்கத்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் புதிய உரைநடையினுடைய தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்ததா தமிழ் பெரியோர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் பெரியோர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் இவருக்கு இருக்கக்கூடிய திருவி கல்யாண சுந்தரத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்களாக நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து இவர் கல்வி யாராட்ட கற்றிருக்காரு? சரிங்களா? இவருடைய கல்வியினுடைய நிலைகள், இவர் என்ன கல்வி கற்றிருக்காரு, யாருக்கிட்ட அந்த கல்வி அப்படிங்கிறத கற்றிருக்காரு அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். சரிங்களா? இதுல கல்வி அப்படின்னு பார்க்கும்போது இவர் யார்கிட்ட கல்வி கற்றாரு அப்படின்னா கதிரை வேலர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கதிரை வேலர் என்று சொல்லக்கூடியவர்த்த தான் யாழ்ப்பாணத்துல கூடிய கதிரை வேலர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த யாழ்ப்பாணத்துல கூடிய கதிரை வேலத்தை தான் தமிழ் பயின்றாரு. இவர் தமிழ் கற்றது யார்கிட்ட அப்படின்னா கதிரை வேலர் அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? இவர் சின்ன வயசுல திருக்குறள், சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் போன்ற நூல்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோட கத்துக்கிட்ட ஒரு நபராக இந்த திருவிக்கா இருப்பார். சரிங்களா? அதே போல இவருடைய பணிகள்லாம் என்னென்ன பணிகள், இவர் தமிழுக்காக என்னென்ன செஞ்சிருக்காரு, அதுக்கடுத்து இந்த சமூகத்துக்காக என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். சரிங்களா? இவர் என்னென்ன செய்யறாரு அப்படின்னா 1906ல இவருடைய பணிகள் என்னென்ன அப்படிங்கிறது. சரிங்களா? 1906ல சென்னையில இருக்கக்கூடிய வெஸ்லி பள்ளி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சென்னையில அமைஞ்சக்கூடிய வெஸ்லி பள்ளி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வெஸ்லி பள்ளியில ஆசிரியராக பணியாற்றுவார். சரிங்களா? வெஸ்லி பள்ளியில என்னவா ஆசிரியராக பணியாற்றுவார். அதே போல 1917 காலகட்டம், இந்த 1917 காலகட்டத்திலாம் அவரு சமூகத்துக்காக உழைக்கிறதுக்காக வராரு. சமூகத்துக்காக உழைக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த காலகட்டங்களில் நடந்த எல்லா விதமான போராட்டங்களையுமே கலந்துப்பார். சரிங்களா? அப்ப இந்த காலகட்டங்கள் 1917க்கு அப்புறம் என்னென்ன போராட்டங்கள் நடந்துக்கும்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டம், சட்டமறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு போராட்டங்கள் எல்லாம் இந்த திருவிக்கா அவர்கள் கலந்துட்டு இருப்பார். சரிங்களா? அதே போல இவர் தான் சென்னையில முதல் முதல்ல தொழிற்சங்கம் கொண்டு வரதுக்கு மிக முக்கியமான காரணங்களாக இருந்தவர்னா இந்த திருவிக்கா அவர்கள் தான். சரிங்களா? ஏன்னா இவரை தொழிலாளர்களுடைய நலன் காத்த தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தொழிலாளர்களுடைய தந்தை அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்காவை சொல்லுவாங்க. அதுக்காக காரணம் என்னன்னா சென்னையில தொழிற்சங்கம் கொண்டு வரதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் யாருன்னா இந்த திருவிக்கா அவர்கள் தான். சரிங்களா? அதே போல இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்து அதனுடைய விடுதலைக்காக போராடின ஒரு நபராக இருந்திருப்பார். சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்து அதனுடைய விடுதலைக்காக தான் பார்த்தோம் இல்லையா, ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற இயக்கங்கள்ல கலந்துட்டு தன்னுடைய போராட்டங்கள்ல வெளிப்படுத்தியிருப்பார். சரிங்களா? இவர் நடத்திய பத்திரிகைகள் அப்படிங்கிறது, இவர் அடுத்தது என்னன்னா இவர் நடத்தின பத்திரிகைகள் அப்படிங்கிறது, இவருடைய பத்திரிகைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்னா நவசக்தி அப்படிங்கிற பத்திரிகை, தேசபக்தன் அப்படிங்கிறது. சரிங்களா? நவசக்தி, தேசபக்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு பத்திரிகைகள் யாருடையதுன்னு அப்படின்னா திருவிக்கா அவர்களுடைய பத்திரிகை. சரிங்களா? இது ரெண்டுமே என்னன்னா ஜிஎஸ்ல கேட்பாங்க. சரிங்களா? ஜிஎஸ்ல ரெண்டுமே கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இப்ப நவசக்தி, தேசபக்தன், இதுல நவசக்திக்கும் தேசபக்தனுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா நவசக்தி அப்படிங்கிறது தொடக்கத்தை தொடங்கியிருப்பார், ஃபர்ஸ்ட் அதான் தொடங்கியிருப்பாரு. அது என்ன ஆகும்னா வார இதழாக இருந்திருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு இதழாக இந்த நவசக்தி அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதே போல தேசபக்தன் அப்படிங்கிறது தின இதழ், தினசரியாக நாளிதழ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தினசரி அப்படின்னா நாளிதழ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த தேசபக்தன் அப்படிங்கிற பத்திரிகையில தான் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பத்தி பேசியிருப்பார். தொழிலாளர்கள் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு தொழிற்சங்கம் வேணும் அப்படிங்கிறலாம் பத்தி, தொழிற்சங்கங்களுடைய நிலைப்பாடுகள் பத்திலாம் இந்த தேசபக்தன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில தான் அவர் பேசியிருப்பார். சரிங்களா?
அடுத்தது என்னன்னா தொழிற்சங்கம் அப்படிங்கிறது. அதான் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே முதல் முதலாக தொழிற்சங்கம் அப்படிங்கிறது சென்னையில தான் அமைக்கப்படுது. சரிங்களா? இந்தியாவினுடைய முதல் தொழிற்சங்கம் அப்படிங்கிறது எங்க அமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில அமைக்கிறாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1918ல அமைப்பாங்க. சரிங்களா? அதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் யாருன்னா இந்த திருவி கல்யாண சுந்தரன் அவர்கள். சரிங்களா? சரிங்களா? இப்ப சென்னை மாகாணத்திலே முதல் தொழிற்சங்கம் அமையத்துக்கு மிக முக்கியமான காரணமா இருக்காரு. அதுதான் இந்தியாவினுடைய முதல் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய தொழிற்சங்கங்கள் இருந்திருக்கும். ஆனா அந்த தொழிற்சங்கங்கள் எதுவுமே அரசாங்கத்திட்ட பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா முதல் பதிவு செய்யப்பட்ட ஒரு தொழிற்சங்கமாக இருந்தது எங்க அப்படின்னா சென்னையில அமைஞ்சிருக்கும். சரிங்களா? எந்த வருஷம்னா 1918ல அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இவருடைய அரசியல் செயல்பாடுகள் நம்ம முன்னாடியே சொன்னோம். 1917லயே இவரு இங்க வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு 18ல தொழிலாளர்களுடைய நலனுக்காக போராடி இருப்பாரு. அதுக்கடுத்து அவர் கலந்து கொண்ட போராட்டங்கள்லாம் நடப்பாங்க. காந்தியடிகளுடைய, அதாவது காந்தியனுடைய கொள்கையால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு நபராக இருந்தவர் யாருன்னா இந்த திருவிக்கா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் தனிநபர் சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்க போராட்டங்கள் எல்லாம் கலந்துட்டு இருப்பார். இவரும் தனிநபர் சத்தியாகிரகத்துல கலந்துட்டு இருக்காரு. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது என்னன்னா இவரும் தனிநபர் சத்தியாகிரகத்துல கலந்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தா ரெண்டு பேருமே, அதாவது இன்னைக்கு பார்த்த ரெண்டு பேருமே தனிநபர் சத்தியாகிரகிகளாக இருக்காங்க. சரிங்களா? யார் யாரு? தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்களும் தனிநபர் சத்தியாகிரகி, அதே போல திருவிக்கா அவர்களும் தனிநபர் சத்தியாகிரகியா இருந்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இவருடைய நூல்கள் அப்படிங்கிறது, இவர் என்னென்ன மாதிரியான நூல்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், காந்தியத்தினுடைய சிந்தனைகள், காந்தியை பற்றிய நிறைய விஷயங்கள் இதுல இருக்கும். சரிங்களா? மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் அப்படிங்கிறது. முருகன் அல்லது அழகு, இவர் நிறைய நூல்கள் எழுதியிருப்பாரு. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான நூல்கள். சரிங்களா? தமிழ் புக்ல டைரக்டா இருக்கக்கூடிய முக்கியமான நூல்களை மட்டும் தான் பாக்குறோம். ஏன்னா இவர் தமிழ்ல டைரக்டா வரல அப்படிங்கிறதுனால. சரிங்களா? சிலபஸ்ல டைரக்டா இல்லாதனால முருகன் அல்லது அழகு அப்படிங்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைவ திறவுகோல் அப்படிங்கிறது, சைவ திறவு அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ திறவு அப்படிங்கிற நூல். அது மட்டும் இல்லாம உரிமை வேட்கை அப்படிங்கிற ஒரு நூல். உரிமை வேட்கை அப்படிங்கிறது தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல பெண்ணின் பெருமை, இந்த பெண்ணின் பெருமை அப்படிங்கிற நூல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நூல். இவருடைய நூல்கள்ல அடிக்கடி கேள்விகள்ல கேட்ட நூல் என்னன்னா இந்த பெண்ணின் பெருமை அப்படிங்கிற நூலை அடிக்கடி கேள்விகள்ல கேட்பாங்க. சரிங்களா? அதனால இந்த பெண்ணின் பெருமை அப்படிங்கிற நூல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதுக்கடுத்து கடைசியாக இவனுடைய மறைவு அப்படிங்கிறது எப்ப இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1953ல. சரிங்களா? இவனுடைய மறைவு அப்படிங்கிறது எப்ப இருக்குன்னா 1953ல செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி. சரிங்களா? அவருடைய பிறப்பு எப்பன்னு பார்த்தோம், இதே ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி தான் பார்த்தோம். சரிங்களா? இப்ப இதுதான் இன்னைக்கு திருவிக்கா அப்படிங்கிற தலைவரை பத்தி பார்க்கறது. சரிங்களா? அப்ப இன்னைக்கு மொத்தம் ரெண்டு தலைவர்களை பத்தி பார்த்திருக்கோம். தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பத்தி பார்த்திருக்கோம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா திருவிக்கா அவர்களை பத்தி பார்த்திருக்கோம். சரிங்களா? ரெண்டு பேருமே முக்கியமான ஆளுமைகள் தான். இதுல தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாரை பத்தி அதிக இடங்கள்ல புத்தகங்கள்ல கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது பொதுவா நம்ம மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரே ஆள் அப்படின்னு நினைப்போம். சரிங்களா? இதுல ரெண்டு ஆட்கள் இருக்காங்க. யாருன்னா ஒண்ணு தெ.பொ.மீனாட்சி சுந்தரம், இன்னொரு ஆள் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப ரெண்டு பேருமே வெவ்வேறு ஆளுமைகள். சரிங்களா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் யாருன்னா உவேசா அவர்களுடைய ஆசிரியராக இருந்தவர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அதே போல தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அவங்க வேற ஒரு நபர்கள். சரிங்களா? அப்ப ரெண்டு பேருக்குமான வித்தியாசங்கள் அப்படிங்க தெரிஞ்சு படிங்க. நிறைய பேர் அதை வித்தியாசங்கள் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாரும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரும் ஒரே ஆள் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல, ரெண்டு பேருமே வெவ்வேறு ஆளுமைகள். சரிங்களா? இப்ப தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார், அதுக்கு அடுத்ததா பார்த்த திருவிக்கா அவர்கள். சரிங்களா? ரெண்டு பேருமே முக்கியமான ஆளுமைகள். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். Thank you.